அதிமுகவின் அண்ணா தொழிற்சங்க பேரவையில் தேர்ந்தெடுக்கப்பட்ட நலிந்த தொழிலாளர்களுக்கு பல்வேறு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டு வருகின்றன. இந்த உதவிகளை பெறுவதற்கு உறுப்பினர்களாக உள்ள நலிந்த தொழிலாளர்கள் விண்ணப்பங்கள் வழங்க வேண்டும். அதன் பின்னர் விண்ணப்பங்கள் பரிசீலித்து தேர்வு செய்யப்பட்டவர்களுக்கு நலத்திட்ட உதவிகள் கிடைக்கும். இந்த நிலையில் தஞ்சையில் நேற்று அண்ணா தொழிற்சங்க பேரவை நலிந்த தொழிலாளர்களிடமிருந்து விண்ணப்பங்கள் பெறும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதற்கு அண்ணா தொழிற்சங்க மண்டல செயலாளர் நீலகண்டன் தலைமை தாங்கினார். தொழிலாளர்கள் 30க்கும் மேற்பட்டோர் அண்ணா தொழிற்சங்க மாநில பொருளாளர் அப்துல்விடம் விண்ணப்பங்களை வழங்கினர். இந்த நிகழ்ச்சியில் தஞ்சை மத்திய மாவட்ட அதிமுக செயலாளர் மா. சேகர், மாநகர செயலாளர் சரவணன், மாநில அமைப்பு செயலாளர் காந்தி, கொள்கை பரப்பு துணை செயலாளர் துரை திருஞானம், விவசாய பிரிவு இணை செயலாளர் ராஜமாணிக்கம், கீழவாசல் பகுதி செயலாளர் சதீஷ்குமார் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.